அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எல்லாருக்குமே என்ன ஆசை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக நல்ல ஒரு வசதி வாய்ப்போட லக்ஸரி லைஃபோட வாழணுன்ற ஆசை அனைவருக்குமே இருக்கும். நல்ல ஒரு வீடு கட்டணும், கார் வாங்கணும், நிலம் வாங்கணும், மற்றவர்களைப் போல நம்மளும் பணக்காரராக இருக்கணும் அப்படின்ற ஆசை அனைவருக்கும் இருக்கும். அந்த ஆசை உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும், அதாவது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூஜை மந்திரம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும், இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லிட்டு தூங்கி பாருங்கள். கண்டிப்பாக எப்பேற்பட்ட பண பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, வெளியில் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டீங்க, கையில் ஒரு ரூபா கூட பணம் தங்க மாட்டேங்குது, நான் வந்து ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது, நல்ல வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அந்த வேலை எனக்கு கிடைக்கல, ஒரு ரூபா கூட பணம் தங்க மாட்டேங்குது, பண ராசியே இல்லை அப்படின்னாலும் சரிங்க, இந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். பணம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பேர், புகழ், அந்தஸ்து, பதவி இது அனைத்தும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மிகவும் எளிமையானது தான், யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஜஸ்ட் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் தூங்கி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை. அதாவது இது பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பேருடைய வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற அற்புதமான வார்த்தை. தினம் தினம் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழியில் அதிசயம் மிராக்கள் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை செய்வதின் மூலமாக என்னென்ன பலன்கள் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது இது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தடைகள் இருக்குது, நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்கு வந்து விருத்தியாம்சம் இல்லாமல் இருக்குது அப்படின்னாலும் இதை தாராளமாக செய்யலாம். நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வேணும் அப்படின்றவங்களும் தாராளமாக செய்யலாம். உங்கள் பிஸ்னஸ் நல்ல ஒரு க்ரோத் ஆகி அதன் மூலியமாக பண வரவு உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு மிராக்கள் ஏற்படணும் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இது எப்பொழுது செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் செஞ்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம், அவ்வளோதான். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். இறப்பு தீட்டு பிறப்பு தீட்டு அப்படின்னு எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா குளிச்சுட்டு இதை செய்யுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலத்தில் நீங்கள் செய்யலாம். அந்த அளவுக்கு அது பலன் கொடுக்குமா என்னன்னு தெரியாது, தாராளமாக செய்யலாம். சப்போஸ் அந்த 3 நாட்கள் முடிந்த பிறகும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, இரவு தூங்க போகிறீங்க. அப்போ உங்களுடைய கை கால் முகம் எல்லாம் வாஷ் பண்ணிக்கோங்க. கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துக்கோங்க.
உங்களுடைய இடது கையில் இருக்கக்கூடிய உள்ளங்கை இருக்குது பாருங்கள், உள்ளங்கைக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கிரமேட்டில் போய் இந்த ஒரு சிம்பிளை நம்ம வரைய போகிறோம். இது பார்த்திங்கன்னா 3 கிரகங்களை இணைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிம்பிள். அதாவது சூரிய பகவான், புதன் பகவான், அதே போல் சுக்கிர பகவான், இந்த 3 கிரகங்களுக்குரிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மிராக்கல் நம்பரை தான் எழுத போகிறோம். அதாவது முதல்ல பார்த்திங்கன்னா 1 அப்படின்றது பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்குரியது. அதாவது சூரிய பகவானுடைய அருள் இருந்தால் தான் சூரியன் எந்த அளவுக்கு பிரகாசமாக ஒளி வீசுகிறாரோ அதே போல் சூரிய பகவானுடைய அருள் இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையை மிகவும் பிரகாசமாகவும் நல்ல ஒரு அமைதியாகவும் நம்ம கேட்டதெல்லாம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அறிவு கூர்மை, புத்தி தெளிவு, மனநிலையை வந்து சரியாக, அதாவது நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலும் நம்மளுடைய மனநிலை கரெக்டாக இருந்தால் தான் எதையுமே நம்ம செய்ய முடியும். அதாவது ஒரு முடிவு நல்லா எடுக்கணும் அப்படின்னாலுமே புதனுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கணும். புதன் பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் நல்ல முறையில் இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையும் நல்ல ஸ்மூத்தாக போகும். அதே போல் பண வரவையும் அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த புதன் கிரகம் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிர பகவான் அப்படின்னாலே லக்ஸரி லைஃப் தான். பணம், பேர், புகழ், அந்தஸ்து, பதவி, இது போல் நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னா சுக்கிரனுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இந்த 3 கிரகத்தோடைய நம்பரை தான் நம்மளுடைய கையில் எழுத போகிறோம். முதல்ல உங்கள் கையை நல்லா சுத்தம் பண்ணிட்டீங்க. உங்கள் வீட்டில் வந்து பர்ஃப்யூம் இல்லை ஏதாவது ஒரு வாசனை திரவியங்கள் இருந்தால் அந்த பர்ஃப்யூமை உங்கள் கையில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. சப்போஸ் எதுவும் இல்லாத பட்சத்தில் பச்சை கற்பூரம் இருந்தால் கூட அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிவிட்டு அந்த இடத்துல இப்போ ஸ்க்ரீனில் நான் காட்டுறேன் பாருங்கள். இதே போல் இந்த நம்பரை நீங்கள் எழுதி அதற்கு மேலே இந்த சிம்பிளை வரையணும். இப்போ நான் ஸ்க்ரீனில் எப்படி என்னுடைய கையில் எழுதியிருக்கணும் அதே போல் நீங்கள் எழுதணும். இதை பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா மார்க்கர், ஸ்கெட்ச் பென் இதால் தான் எழுதணும். வேறு எந்த கலராலையும் எழுதக்கூடாது. ஒரு 10 ரூபா கொடுத்து க்ரீன் கலர் ஸ்கெட்ச் பென் இல்லை மார்க்கர் வாங்கி வச்சுக்கோங்க. க்ரீன் கலர் பென்னால் இப்போ என் கையில் நான் எப்படி எழுதியிருக்கணும் அதே போல் இடது கையில் இருக்கக்கூடிய உள்ளங்கையில் கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல சுக்கிரமேட்டில் இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். இப்படி நான் எப்படி எழுதியிருக்கணும் அது போல் எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு உங்களுடைய 2 உள்ளங்கையிலும் இருக்கக்கூடிய சுக்கிரமேட்டை நல்லா தேய்க்கணும். ரெண்டு கையுமே, அதாவது இடது கையில் இருக்கக்கூடிய சுக்கிரமேடு, வலது கையில் இருக்கக்கூடிய சுக்கிரமேட்டு, அதாவது 2 கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்கிரமேட்டை நீங்கள் தேய்க்கணும். அதாவது 2 கையால் தேய்க்கும் போது இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். ஸ்ட்ரீங் ஸ்ட்ரீங் ஸ்ட்ரிங். ஸ்ட்ரீம் கிடையாது, ஸ்ட்ரிங். இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய மிகவும் சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம். அதாவது செல்வத்தையும் பணத்தையும் தரக்கூடிய அற்புதமான பீஜ மந்திரம். உங்கள் கையில் 1 + 5 எழுதிட்டீங்க இல்லையா, 6 எழுத வேண்டாம். 1 + 5 அப்படின்றத மட்டும் நீங்கள் எழுதினா போதும். பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று முதல் முதல்ல ஆரம்பிங்க. அதாவது இதை செய்யக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த 2 கையும் தேய்க்கும் போது ஸ்ட்ரிங் அப்படின்றீங்க பாருங்கள், அதை ஒரு நிமிஷம் சொல்லுங்கள் போதும். அடுத்தது நீங்கள் தூங்க போயிடலாம். மறுநாள் காலையில் தூங்கி எழுந்திருக்கிறீங்க பாருங்கள், அப்போது உங்களுடைய கையில் இந்த சிம்பிள் இருக்கும்.
ஏந்திரிச்ச உடனே நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். கண் விழித்ததுக்கப்புறம் உங்கள் கட்டவிரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை பார்க்குறீங்க. இரவு நீங்கள் எப்படி இந்த ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சிங்களோ அதே போல் திரும்பவும் தேய்ச்சி கொண்டே இந்த ஒரு மந்திரத்தை 11 முறை மட்டும் சொன்னால் போதும். ஸ்ட்ரீங் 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 அப்படின்ற மந்திரத்தை 11 முறை சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் தூங்கவும் செய்யலாம். இல்லை உங்களுக்கு வேலை இருந்தால் அதை பார்க்க நீங்கள் போயிடலாம். இதை பார்த்தீங்கன்னா மொத்தம் 17 நாட்கள் மட்டும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதற்குள்ளேயே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. இதை செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அதே போல் பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய தொகை ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்கள் செய்யும்போது நல்ல ஒரு மாற்றத்தை உணர்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். கண்டினியூவாக 17 நாட்கள் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நடுவில் ஒரு நாள் விட்டுட்டு ஒரு நாள் செஞ்சுட்டு எனக்கு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லாதீங்க. நம்பிக்கையோட உங்கள் குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வைத்து நம்பிக்கையோட ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டு இது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அதிசயம் நடக்கணும், மிராக்கள் உங்களுக்கு நடக்கணும், நீங்கள் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். Miracle 528 hertz, miracle 528 hertz. இதுவுமே சுக்கிர பலம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு. இதையும் மறக்காமல் தினமும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.